ஒரு அழகான அடர்ந்த காட்டுக்குள்ள மேகம்லாம் நல்லா கருமேகம் சூழ்ந்து மழை பெய்யறதுக்கு தயாரா இருக்கு. அந்த சமயம் ஒரு மானுக்கு ரொம்ப அதிகமா வயிறு பசிக்கு, சரி மழை பெஞ்சிச்சுன்னா நம்மளால நிம்மதியா சாப்பிட முடியாது, ஸோ இப்பவே வயிறார சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை அழகா புல்ல ரசிச்சு ரசிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கு. அப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது சைடு வாக்குல பாக்குது, இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு வேடன் வில்லோடையும் அம்போடையும் அந்த குறி வச்சுட்டு இருக்கான். ஆகா நம்ம அவ்வளவுதானா, சரி இந்த சைடா நம்ம தப்பிச்சு போயிடலாமே அப்படின்னு சொல்லி இந்த சைடு திரும்பி பாக்குது. அங்க ஒரு புலி இந்த மானை வேட்டையாடுறதுக்காக இருக்கு. என்னடா வலது பக்கமும் பிரச்சனை இடது பக்கமும் பிரச்சனை, சரி நம்ம முன்ன நோக்கி தப்பிச்சு ஓடிடலாமா அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அது முன்னாடி இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஆழமான அருவி. ஸோ இப்போ அது ஓடுச்சுன்னா அந்த அருவியில இருந்து டம்முன்னு விழுந்து பரலோகம் போக வேண்டியதுதான். இப்படி மூணு பக்கமுமே சூழ்ந்துட்டு இருக்கேன், நம்ம என்னடா செய்ய அப்படின்னு அது திகைச்சிட்டு வரும்போது தான் அது யோசிக்குது, சரி எப்படியோ இந்த மூணு இதுல நம்ம எப்படியோ நம்மளோட சாவுங்கிறது உறுதியாயிடுச்சு, ஸோ சாவுறதுக்குள்ளேயும் நம்மளோட இந்த பசியை தீர்த்துட்டா தான் சாவும் அப்படின்னு சொல்லிட்டு அது தாராளமா அந்த புற்களையே சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்நேரம் வேடம் கரெக்டா குறி வைக்கிறாரு. வேடம் குறி வைக்கிறதுக்கும் அந்நேரம் இடி இடிக்கிறதுக்கும் கரெக்டான சமயமா பொருந்துதுங்க. அந்த இடியோட மின்னல் தாக்கத்துல அவரோட வேடனோட கண் பார்வை பறி போகுது. அந்த பறி போனதுனால அவரோட அந்த ஃபோக்கஸ் வந்து கரெக்டா வைக்க முடியல. ஸோ அவர் வச்ச ஃபோக்கஸ் வந்து அந்த வில் வந்து மானை தீண்டாம பக்கத்துல இருந்த புளியை தீண்டுது. இப்போ வேடனும் இதாயிட்டான், அந்த புலியும் இதாயிட்டு, மானும் சேஃப் ஆயிடுச்சு. இந்த கதை உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளை சுத்தி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் நாம எந்த ஒரு முடிவையுமே நிதானமா எடுக்கணும். சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நம்ம அமைதியா இருந்தாலே சார்ட் அவுட் ஆயிரும். சரிங்களா? நல்லதை செய்வோம், நல்லதை பகிர்வோம். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.